சீமான் என்கிற சீரழிவு அரசியல். இந்த புத்தகத்தோட தலைப்பை பார்த்தோன்னே இந்த புத்தகம் சீமானுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியும் குணநலன்களை பற்றியும் பேசுது அப்படின்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம். இந்த புத்தகம் சீமான் அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய தத்துவத்தையும் அரசியலை பற்றியும் பேசுது. குமரன் தாஸ் அவர்கள் எழுதிய 11 கட்டுரைகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இந்த புத்தகம் 3 முக்கியமான விஷயங்களை பேசுது. அதில் முதல் விஷயம், போலி தமிழ் தேசியம், குடிப்பெருமை, நவீனத்துவ எதிர்ப்பு, இயற்கைக்கு திரும்புதல் இப்படின்னு சீமான் கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த அரசியல் மற்றும் தத்துவங்களின் மீதான விமர்சனத்தை ரொம்ப காத்திரமாகவும் காட்டமாகவும் இந்த புத்தகம் முன்வைக்குது. இரண்டாவது விஷயம், கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து தந்தை பெரியாரின் மீதும் திராவிட இயக்கத்தின் மீதும் சீமான் அவர்கள் நிறைய அவதூறுகளை கட்டமைச்சிட்டே வராரு. இந்த அவதூறுகளின் பின்னணி பற்றியும் அதற்கான பதிலையும் விமர்சனத்தையும் இந்த புத்தகம் ரொம்ப தெளிவாக சொல்லுது. மூணாவது விஷயம், இந்த புத்தகத்துல இது நேரடியாக சொல்லப்படலை, ஆனா வாசிக்கிற வாசகர்கள் இதன் மூலமா ஒன்றை உள்வாங்கிக்க முடியும். தான் எடுத்திருக்கக்கூடிய அரசியலுக்கு நேர்மையாக இல்லாம முன்னுக்கு பின் முரணான விஷயங்களை பேசிட்டு நிறைய பித்தலாட்டங்களை செஞ்சுக்கிட்டு சீமான் இன்னைக்கு மக்களிடையே இவ்வளவு பெரிய செல்வாக்கு பெற்றிருக்காரு அப்படின்னா இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவ அரசியல் காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் சீமானின் பேச்சை கேட்டு திரளா இவர் பின்னாடி செல்லக்கூடிய இளைஞர்களுடைய மனநிலை எதனால அவங்க சீமானை நோக்கி வசீகரிக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தியும் இந்த புத்தகம் ரொம்ப டீட்டெயில்டா பேசியிருக்கு. இந்த வகையில சீமானை ஆதரிக்கக்கூடிய, எதிர்க்கக்கூடிய, வெறுமனே வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களும் படிக்க வேண்டிய முக்கியமான புத்தகம் இது. புத்தகத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா Neithal Talksக்கு ஒரு subscribe பண்ணிட்டு புக் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.